இந்தியா-பாகிஸ்தான் யுத்தம் அப்படிங்கிறது அது பல வருஷ சண்டை அப்படின்ட்டாங்க. ஆமா, பல வருஷ சண்டை சுதந்திர வாக்குல சீச்சி அது போலும், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பின்னாடி போலும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம் விரிவா. இப்ப அடுத்தடுத்து அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். பதிலுக்கு இந்தியா என்னெல்லாம் செய்யுதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ யுத்தத்தை வெற்றிகரமா நடத்துறதுக்கு அமெரிக்காவோட தலையீடு இல்லாம பாத்துக்கணும். உள்ள ஆதரவு இருக்கணும், இல்ல நமக்கு எதிரான மனநிலையில அந்த பயலுகை இல்லாம நம்ம பாத்துக்கணும். அப்பதான் காய்களை நம்மளால ரொம்ப சீக்கிரம் நகர்த்த முடியும். அப்படி இருக்கும்போது இவனுங்க என்னடா தக்குரித்தனமா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம்னா, அமெரிக்காவை பொறுத்தவரையும் ஸ்டாண்டை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் நிமிடத்துக்கு நிமிடம் மாத்துவாரு. டிஃபன் சாப்பிடும்போது ஒரு மூடு, லஞ்சுக்கு வேற ஒரு மூடுக்கு போகக்கூடிய ஆளு. இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதா ஏறக்குறைய அமெரிக்கா இப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா தாக்குதலுக்கு பதில் தாக்குதல்னு போக, அதை விட்டுட்டு இந்த பிராந்திய அளவு யுத்தத்துக்கு எடுத்துட்டு போயிடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இதுலயே இவனுங்களோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதா. இதை போய் பாகிஸ்தான்கிட்ட சொல்லணும். காரணம், நம்ம இப்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், பதிலடி கொடுக்குறோம். அந்த பதிலடிக்கு அவன் கொடுக்குற பதிலடியை பொறுத்து திருப்பி பதிலடி கொடுப்போம். இப்ப நம்ம கூட்டணி சேர்ப்போமா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம சேர்க்கவே மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி தாக்குதல் அப்பையும், அதாவது பாகிஸ்தானுக்குள்ள சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தும் போதும் ட்ரம்ப் தான் இருந்தார். அப்ப ட்ரம்ப் இருக்கும்போது என்ன சொன்னாரு? அதாவது அவரு அந்த பதவி காலம்லாம் முடிஞ்சு வீட்டுல உட்கார்ந்துருக்கும் போது ஏகப்பட்ட இன்டர்வியூ கொடுத்தாரு. அப்ப அதுல ஒரு இன்டர்வியூல நான் இந்தியா கிட்ட உதவி செய்ய தயார் அப்படின்ட்டு சொன்னதாகவும், அந்த உதவி அப்படிங்கிறது எப்படி வேணாலும் ராஜதந்திர ரீதியிலையும் உங்களுக்கு வேணும்னா நான் தலையிடுறேன், இல்ல யுத்த ரீதியிலையும் தலையிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இந்தியா மறுத்துருச்சு அப்படின்னாரு. இதே தான் இப்பவும் சொல்ல போறோம். அதே மாதிரி வெளிப்படையாவே ஒரு லட்சம் வீரர்களை சீனா எல்லைகள்ல நிறுத்தி இருக்கு. இந்தியா ரியாக்ட் பண்ணணும், தோளோட தோளா அமெரிக்கா நிற்கும் அப்படின்னு மைக் பாம்பியோ ஊர் பூரா சொன்னார். இந்தியாவில உட்கார்ந்து மட்டும் கிடையாது, அவருக்கு எங்க மைக் போட்டு என்ன கேள்வி கேட்டாலும் சரி, கடைசியில மானே தேனே பொன்மானே மாதிரி அந்த காலகட்டங்கள்ல இந்த விவகாரத்தை பேசிதான் மனுஷன் முடிப்பாரு. அப்பவுமே இந்தியா சொன்னது, டேய் நாங்க பாத்துக்கிறோம், நீ உலக அரங்குல சீனாவை அடி அப்படிங்கிறதான். அப்ப இப்ப மட்டும் என்ன செய்ய போறோம்? அதே தான் பாத்துக்க போறோம். இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன? அவங்களோட ஃபோக்கஸ் சீனாவை நோக்கி போகும். பாகிஸ்தான் இந்தியா அப்படின்னு இந்த சைடு அவர்களோட கவனம் போகாது. சீனாவை நோக்கி அவங்க போகும்போது இந்தியாவோட தேவை தேவை. அதனால பாகிஸ்தான்லேயே முழு மூச்சா இந்தியா இறங்கிருச்சுன்னா அதுக்காக ஒரு கடிவாளம் போடுறார்கள் அப்படிங்கிறதா முதல் கட்ட பார்வை. அடுத்ததாக இருக்கிறது அமெரிக்காவோட கோரான புத்தி. ஏன்னா இப்ப அமெரிக்கால இருந்து இங்க இது சம்பந்தமா பஹல்காம் சம்பந்தமா பேசாத ஆட்களே இல்லை. டிஃபென்ஸும் சரி, அவர்களோட வெளியுறவுத்துறையும் சரி, துணை அதிபர் மூன்று பேரும் ரெகுலர் டச்லயே இருக்கார்கள். தினமும் யாராச்சும் ஒருத்தர் மீட்டிங்க ஷெட்யூல் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். இந்தியாவுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் பாகிஸ்தானை எந்த அளவுக்கு கண்டிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். பாகிஸ்தானை கண்டிக்கிறாங்களா, கொஞ்சுறாங்களான்னு சந்தேகம் வர அளவுக்கு தான் சில ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல எப்பயாச்சும் தீவிரவாதிகள் இருந்து ஆப்ரேட் பண்றதையும் பாகிஸ்தான் தடுக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்றார்கள். முழு நேரமா தீவிரவாதி அங்க இருந்து ஆப்ரேட் பண்றான். அத அப்படி சொல்லிட்டு போயிரலாம். ஆனா, ஏதோ பார்ட் டைமா அந்த வழியில வந்து இப்படி கிராஸ் ஆகுற மாரி சொல்றது அப்படிங்கிறது இன்னமும் அவர்கள் அந்த பழைய குருடி கதவ தொறடி அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்காய்ங்கங்கிறது தெளிவா தெரியுது. காரணம் என்ன? உலகம் முழுக்க எல்லா ஃபண்டையும் ஃப்ரீஸ் பண்ணாரு. முக்கியமான தேவைகள் கூட எனக்கு தேவையில்லல்ல அப்படின்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ணாரு. ஆனா பாகிஸ்தானோட ஃபண்டுகள ஃப்ரீஸ் பண்ணவே இல்ல. இந்த மாரி ட்ரம்ப் நிர்வாகம் பாகிஸ்தானுக்குள்ள இன்னமும் அந்த கோர் அமெரிக்க ஃபார்முலா ஒரு செக் இந்தியாவுக்கு எதிரா வச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையில இருக்கார்கள். முந்தி என்ன அப்படியே பாகிஸ்தான் முழுக்க இந்தியாவுக்கு எதிரா செக் வச்சார்கள். இப்ப ஒன்று, ரெண்டு இடத்துலயாச்சும் ஹோல்டு இருக்கணும்ல, அந்த ஹோல்ட விட்டு குடுக்க விரும்பவே இல்ல. எப்படி ஆப்கான விட்டு தெறிச்சு ஓடிட்டு இப்ப ஏர் பேஸ தூக்குறதுக்கு துடிக்கிறார்களோ, இல்ல நாங்க தூக்கிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்றார்களோ, அதுக்கு சமமா தான் இந்த விவகாரத்த இந்தியா பாக்குது. எது எப்படியோ நீங்க இப்படியே ஒரு செக் வேணும்னு உருட்டிக்கிட்டே இருங்க. நாங்க முன்னேறி போக தயார் அப்படிங்கிறது தான். காரணம் அமெரிக்க உதவிகள் தேவை கிடையாது. ஆனா அமெரிக்க உதவிகள் எங்க தேவை அப்படின்னா, ஐஎம்எஃப் லோன்லாம் போறது வேஸ்ட்டு. அதே மாரி உங்களோட விமானத்துக்கு மெயின்டனன்ஸ் தரேன் அப்படின்னு சொல்றதும் வேஸ்ட்டு. அத வச்சு தீவிரவாதிகளுக்கு எதிரா அவன் போப்போறதே இல்ல. நிலைமை புரிஞ்சுச்சுன்னா அதோட ஸ்பேர் பார்ட்ஸ பூரா கழட்டி சீனா கிட்ட குடுத்துட்டு போயிடுவான். கேட்டா எவனோ வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிருவான் பாத்துக்க அப்படின்னு சொல்லி டெல்லி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இத அமெரிக்கா கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அதனால தான் அடுத்தடுத்த ஷெட்யூல் வேகமா பண்றார்கள். இப்போதைக்கு நம்ம ஒரு தாக்குதல் நடத்துனோம்னா அதுக்கு பதில் தாக்குதல் அவ்வளவு சீக்கிரம் வராது. அப்படி இல்ல அப்படின்னா ஈரான் ஸ்டைல்ல காம்பவுண்டுக்கு வெளியில ஏதாச்சும் வந்தா தான் வருமே ஒழிய, அத மீறி வராது அப்படிங்கிற ஒரு சிக்னல அமெரிக்க ப- ஏஜென்சிகள் குடுக்குது. ஆனா அது இதெல்லாம் வீணா போன ஏஜென்சிகள் தான். சில்டு முடியிற வேலையில தான் கரெக்ட்டா இருப்பாய்ங்க. முழுசா நம்மளால நம்ப முடியாது. ஆனா இந்தியாவோட டார்கெட் அப்படிங்கிறது முழுமையா பாகிஸ்தான ஒழிச்சு கட்டிடணும். இனிமே இந்தியாவுக்கு எதிரா தீவிரவாதம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளிய நோக்கி நகர்த்தணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த தடவ ஜம்மு காஷ்மீரோட சீசன் அப்படிங்கிறது டோட்டல் கொலாப்ஸ். ஏன்னா டூரிஸ்ட் சைட்ட பூரா மூடியாச்சு. எல்லாம் அந்த சைடு டூரிசம் அப்படிங்கிறதே பிளாக் பண்ணியாச்சு. இதே அடுத்த வருடம் ஆகுது. அடுத்து ஒரு பதினோரு மாசம் சும்மா இருக்கு. பன்னெண்டாவது மாசம் இதே மாரி பிரச்சனைகள் வந்தா, வருஷம் வருஷம் இது அப்படியே ஒரு சீதோஷண நிலை மாரி சொல்லிட்டு போய்க்கிட்டே இருப்பாய்ங்க.
அப்ப எந்த காலத்துலயும் ஜம்மு காஷ்மீர் டூரிசத்த நம்மளால முன்னேத்தி நகர்த்தவே முடியாது. அப்ப வருஷத்துல ஒரு மாசம் பிரச்சனைனாலும் பதினோரு மாசத்துக்கு இல்ல இன்வெஸ்ட் பண்ணி என்னடா பண்ண போறோம்? கட்டடத்த கட்டி ரிப்பன் வெட்டும்போது குண்டு போடுவாளா? அப்படின்னு சொல்லி ஒரு பயலும் அந்த பக்கம் இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டார்கள். அப்ப ஜம்மு காஷ்மீர் விவகாரம் அப்படியே இருக்கும். இப்படியே இருக்கும்போது ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரை நோக்கி எங்கிட்டு போறது? இந்த மாதிரி ஒரு பெரும் சிக்கலுக்கு நம்மள தள்ளி விட்டுருவாய்ங்க. இப்ப ஏமாந்தோம்னா. இத புரிஞ்சுக்கிட்டனால தான் டெல்லி பெரிய அளவு ஒரே புடியா, அதாவது வந்து பேசும்போது இப்ப ஐஎம்எஃப் நோக்கி நம்ம திருப்பி விடுவோம். வந்து பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா பிடிச்சு வச்சிருந்த தீவிரவாதிய திடிச்சு திருப்பி பிடிச்சிட்டேன் அப்படின்னு கதை பேசிக்கிட்டு இருக்கியா? இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அமெரிக்கா கைகள்ல வைக்கும்போது, அமெரிக்காவால ஒண்ணும் செய்ய முடியாது. எப்படி ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் விவகாரத்துல விட்டு குடுத்து பயணிச்சார்களோ, அதே மாரி விட்டு குடுத்து பயணிச்சா மட்டும் தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள டெல்லி உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது தான் எதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.